வணக்கம் தமிழா செய்திகள். சேலம் மத்திய மாவட்ட திமுக தொண்ணூறு சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி தேர்தல் பணிக்குழு ஆலோசனை கூட்டம் குகை மாரியம்மன் கோவில் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கழக தீர்மான குழு துணைத் தலைவரும் சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி தேர்தல் பார்வையாளருமான பார் இளங்கோவன் தலைமை தாங்கினார். நாற்பத்தி ஆறாவது கோட்டச் செயலாளர் கோல்டு குமார் முன்னிலை வகித்தார். G K Subash, M M Sharif, S R Anwar, மண்டல குழு தலைவர் அசோகன், சுந்தர் என்கின்ற அப்துல் காதர், தாதை கார்த்தி, முன்னாள் மண்டல தலைவர் அசோகன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் பிஎல்ஏ டூ நிர்வாகிகள் கார்த்தி, பாலமுரளி, முரளிதரன், சீனிவாசன், ஜெயராமன், பிரகாஷ், தனசேகரன், கணேசன், பிஎல்சி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அவைத்தலைவர் சுப்பிரமணி, சாந்தாமணி, கோல்டு கண்ணன், சங்கர், மதி, திவாகர், வெங்கடேசன், பொன்னியின் செல்வன், கண்ணன், விஜய் silver, Vijay gold, Balaji gold, Thirumurugan, Satish driver, Kumar, Kandasamy, E B Srinivasan, மகளிரணி திலகவதி, வசந்தி, சாந்தாமணி, மோகனப்பிரியா கவுன்சிலர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சேலம் மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சேலம் மாநகரம் என்றால், சேலம் என்றால் எப்படி வீரபாண்டியாரோ அதை போல சேலம் மாநகரம் என்றால் எல்லா இயக்கத்தோழர் நினைவுக்கு வருகிற அருமை அண்ணன் ஜி கே சுபாஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்த பகுதி கழகத்தின் அவர்களே, நாற்பத்தஞ்சாவது கோட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய தம்பி ஆறுமுகம் அவர்களே, நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கழகத் தோழர்களுடைய உணர்வுகளை மதிப்பளிக்கக்கூடிய மூத்த முன்னோடி வழக்கறிஞர் மாண்புமிகு ராஜேந்திரனுடைய வேண்டுகோளின்படியும் இந்த கூட்டம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவசரமாக கூடியிருக்கிறோம். பிஎல்ஏ டூக்கள்.